அர்ச்சுனாவின் கருத்தை ஒப்புக்கொண்ட சுகாதார தரப்பு உள்ளூராட்சி தேர்தல்களில் மலையகத்தில் புதிய வேட்பாளர்களை மொட்டுக்கட்சி தீர்மானம் ஏப்ரல் ஐந்து உள்ளாட்சி தேர்தல் ஆலோசனை பொருளாதாரம் பாதிக்கப்படும் தொழிலமைச்சர் எச்சரிக்கை ரணிலின் ஒப்பந்தங்களை மாற்ற முடியாது முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் பதிலடி தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்தியாகவே போட்டியிடுவோம் என்கின்றார் நிகால் அபிசிங் எம்பி தமிழ் பகுதியில் உள்ள ராணுவ நினைவு சின்னத்தை அகற்றுமாறு ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை தீவிரம் காட்டும் ரஷ்யா அம்பலமான உக்ரைனிய படுகொலை திட்டங்கள் வடக்கு மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் சுகாதாரம் தொடர்பில் எதிர்கால திட்டமிடல் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறிய நிலையில் சுகாதார தரப்பு அதனை ஒப்புக்கொண்டுள்ளது கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம் தொடர்பில் குறித்த விடயம் பேசப்பட்டது இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரை நோக்கி மாகாணம் தழுவிய எதிர்கால திட்டமிடல் உள்ளதா என கேட்டபோதே அவர் இல்லை என தெரிவித்துள்ளார் இதற்கு கருத்துரைத்த அர்ச்சுனா எம்பி சில இடங்களில் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து வரையான எதிர்கால திட்டங்கள் வரையப்பட்டுள்ள நிலையில் நாங்கள் மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்களை பேசுகின்றோம் வைத்தியசாலை திட்டங்கள் வர்ணம் பூசுதல் போன்ற சாதாரண திட்டங்களுடன் முடிந்துவிடும் அதற்கான திட்டங்களை நாங்கள் தயாரிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார் மேலும் மக்கள் பிரதிநிதிகளாக கருதாமல் துறை சார்ந்தவர்கள் என்னும் அடிப்படையில் குறித்த எதிர்கால திட்டங்களை தயாரிக்க எங்களையும் உள்ளடக்க வேண்டும் வேண்டும் என கோோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் இந்த நிலையில் எதிர்கால திட்டம் இல்லை என்பது கவலையான விடயம் என தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர் நாங்கள் அவ்வாறான திட்டங்களை மாகாண ரீதியில் தயாரிக்க வேண்டும் அதன் மூலமே நாங்கள் இலக்கையடைய முடியும் என குறிப்பிட்டுள்ளார் இந்த சபையில் நானொரு விடயத்தை கூறுகின்றேன் இந்த திட்ட வரைவுக்கு அர்ஜுனா போன்றவர்களையும் உள்ளடக்க எந்த தடையும் இல்லை அவர்களையும் இணைத்து மாகாணத்துக்கான எதிர்கால திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார் ார் மேலும் குறித்த திட்ட திட்டவரை விரைவில் தயாரித்து தருவதாக வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது எதிர்வரும் உள்ளாட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் மலையகத்தில் புதிய வேட்பாளர்களை களமிறக்க இறக்க மொட்டுக்கட்சி தீர்மானித்துள்ளது தற்போதைய நிலையில் மொட்டுக்கட்சியை மறுசீரமைக்கும் செயற்பாடுகளை அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் ராமராஜபக்ச முன்னெடுத்து வருகின்றார் அதன் ஒரு கட்டமாக கட்சியில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் உள்வாங்கும் நடவடிக்கைகள் முன் அதற்கு அப்பால் மலையகத்தில் வலுவாக கால் ஊன்றுவது தொடர்பிலும் அக்கட்சி கவனம் செலுத்தியுள்ளது அதன் பிரகாரம் மலையகத்தில் எதிர்வரும் உள்ளுராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களின் போது புதிய வேட்பாளர்களை களமிறக்க அக்கட்சி தீர்மானித்துள்ளது இலங்கையில் உள்ளாட்சி சபைகளுக்கான தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடத்துவது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது குறித்த தேர்தலுக்காக ஏற்கனவே புறப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கான சட்டத்திருத்தம் எதிர்வரும் ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவுள்ளது இந்த நிலையில் உள்ளாட்சி சபை தேர்தலை மார்ச் மாதம் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருந்தாலும் அக்காலப்பகுதியில் சாதாரண தர பரீட்சை நடைபெறுவதால் ஏப்ரல் மாதமே பொருத்தமான காலப்பகுதி என கருதப்படுகின்றது ேயே தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன நாடாளுமன்றத்தில் சட்ட நிறைவேற்றப்பட்ட பிறகு தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட உள்ளது சர்வதேச கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் கடந்த அரசாங்கம் தொன்னூற்றி ஒன்பது சதவீத இணக்கப்பாட்டை எட்டியுள்ள நிலையில் மிகுதி ஒரு சதவீதமான பணிகளையே முன்னெடுக்க வேண்டியுள்ளது ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மறுசீரமைத்தால் கடன் மறுசீரமைப்பு இழுபறிக்குள்ளாகும் அது பொருளாதார பாதிப்பை மேலும் தீவிரப்படுத்தும் கடந்த அரசாங்கத்தின் தீர்மானங்களை தொடர வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது என தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருந்தார் பொருளாதார மூச்சிக்கான நடவடிக்கைகளை சிறந்த முறை சர்வதேச இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் வெளிநாட்டு கடன் செலுத்துதல் இடைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் மறுசீரமைப்பு பணிகளை நாணய நிதியம் முன்னெடுக்காது அரசாங்கமே முன்னெடுக்க வேண்டும் இருதரப்பு மற்றும் பிணைமுறை கடன்களை மறுசீரமைக்க வேண்டும் இந்தியா ஜப்பான் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிடமிருந்து

வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் தொன்னூற்றி ஒன்பது சதவீத பணிகளை கடந்த அரசாங்கம் நிறைவு செய்துள்ளது என்ற உண்மையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டமை வரவேற்கத்தக்கது நெருக்கடியான சூழலில் நாட்டுக்காக எடுத்த கடுமையான தீர்மானங்களினால் அரசியலில் நாங்கள் தோல்வியடைந்தோம் இருப்பினும் நாடு வெற்றி பெற்றது என முன்னாள் நிதிராஜாங்க அமைச்சர் அமைச்சா் சேமசிங்க தெரிவித்திருந்தார் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து மாற்றுத் திட்டங்கள் ஏதும் கிடையாது என்பதால் தான் சர்வதேச நாணய நிதியத்தின் கடுமையான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டோம் இதனையே தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நன்கு அறியும் இருப்பினும் குறுகிய அரசியலில் லாபத்துக்காக மக்கள் மத்தியில் உண்மையை குறிப்பிடவில்லை வெளிப்படை தன்மையுடன் செயல்படவில்லை நாட்டு மக்களும் குறுகிய காலம் மற்றும் சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் ரீதியில் தீர்மானங்களை எடுப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டுதான் பொது தேர்தலில் போட்டியிடவில்லை ஏனெனில் பொய்யான குற்றச்சாட்டுகள் பிரபல்யமான அரசியல் வாக்குறுதிகளின் மீது மக்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் என்றார் உள்ளுராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியாகவே போட்டியிட உள்ளதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நிகா அபே சிங்கர் தெரிவித்திருந்தார் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளுராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்ற நிலையில் அதனை தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு கூடியுள்ளது என்பது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்திருந்தார் எமது அணியில் உள்ள பங்காளிகளுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தியாகவே உள்ளுராட்சி மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தலில் போட்டியிடுவோம் பாரம்பரிய அரசியல் முறை மாற்றாக சாரி கட்சிகளின் கூட்டணியாகவே தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டது மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருந்த பிறகு தற்போது ஆளும் கட்சியாக மாறியது ஜனாதிபதி அனகுகுமார் தலைமையில் கட்சி தொடர்ந்து முன்னோக்கி பயணிக்கின்றது அத்துடன் பொதுமக்கள் அமக்கு ஆணையை வழங்கியுள்ள நிலையில் தொடர்ந்தும் ஏனைய தேர்தல்களிலும் நாம் தேசிய மக்கள் சக்தியாகவே களம் இறங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம் என்றார் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள ராணுவ நினைவு சின்னம் அகற்றப்பட்டு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் ஒரு ராணுவ நினைவு சின்னம் உள்ளது டிப்போவிற்கு ஏக்கர் காணி ராணுவத்தின் பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதியில் முன்னாள் அமைச்சர் பெரியசாமி சந்திரசேகரனால் மிகப்பெரிய கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட்டிருந்தது அதனை ராணுவம்தான் இடித்து அளித்தது கிளிநொச்சி டிப்போவிற்கு பின்னால் உள்ள காணியின் இரண்டு ஏக்கர் நிலத்தை மாவட்ட செயலகத்தின் ஊடாக பெற்று ராணுவ சின்னம் அகற்றப்பட்டு அதில் முன்னாள் அமைச்சர் சந்திரசேகரனின் பெயரில் ஒரு கலாச்சார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் இந்த நகரப் பகுதிகள் இவ்வாறு காணிகள் ராணுவத்திற்கு தேவையில்லை என தெரிவித்தார் இந்த நிலையில் அதற்கு பதிலளித்த கடத்தொழில் அமைச்சர் காணி உரிமை கோருபவர்கள் மத்தியில் பல்வேறு குளர்படிகள் இருக்கின்ற நிலையில் கிராம சேவர்கள் உண்மையான காணி உரிமைகளை கண்டுபிடிக்க முடியும் என தெரிவித்திருந்தார் வடிகுண்டுகளை பயன்படுத்தி மோஸ்கோவில் உள்ள பதவியில் இருக்கும் ரஷ்ய அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை கொல்ல உக்ரைன் உளவுத்துறையின் பல சதித்திட்டங்கள் முறியடித்துள்ளதாக ரஷ்யாவின் பெடரல் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது ரஷ்யாவின் அணுசக்தி உயிரியல் மற்றும் ரசாயன பாதுகாப்பு படைகளின் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் கிரியோப் மெஸ்கோவில் அவரது கட்டிடத்திற்கு வெளியே குண்டுவெடிக்க செய்து கொல்லப்பட்டார் அதனைத் தொடர்ந்து எஸ்பிஜி அன்றை உக்ரைனிய புலனாய்வு அமைப்பு குறித்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பின்னணியில் இருப்பதாக தெரிய இந்த நிலையில்

போல தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு ஒன்றும் அது பாதுகாப்பு அமைச்சகத்தின் உயர் அதிகாரி ஒருவரின் காரில் காந்தகங்களுடன் இணைக்கப்பட்டிருந்ததாகவும் எஸ் தெரிவித்துள்ளது மேலும் மற்றொரு ரஷ்யன் நபர் மூத்த பாதுகாப்பு அதிகாரிகளுடன் உளவுத்துறையை இலக்கு வைத்து ஒரு ஆவண கோப்புரை போல் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டை வழங்குவதற்கு முயற்சி செய்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அமைப்பு குறிப்பிட்டுள்ளது